வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே 8 ஏக்கர் செம்மண் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டுலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலேருந்து 1 கிலோமீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் கொட்டமுந்திரி மரம் இருக்குது. இந்த நிலத்துக்கு பக்கத்தில் சிறார் ஒன்று ஓடுது. இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் 7 லட்சம். 7 லட்சம் என்றது முடிவான விலை இல்லை, சிறிது விலை குறைப்பு உண்டு. A.R.R.Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.